கடலூரில் நண்பர்கள் கடத்திய தன்னுடைய தந்தையை தங்க கட்டி கொடுத்து மகன் மீட்ட சம்பவம் நடந்துள்ளது. கடலூர் திருப்பாதிரிப்புலியூரைச் சேர்ந்த பூவராகவனை கடத்திய மர்ம கும்பல் அவரது மகன் ஹரிஸ் கேசவை தொடர்பு கொண்டு ஒரு கோடி ரூபாய் கேட்டு மிரட்டியது. நண்பர் அஜித் அறிவுரையில் வங்கி லாக்கரில் இருந்த முன்னூற்று பத்து கிராம் தங்க கட்டியை கொடுத்து தந்தையை ஹரிஸ் கேசவ் மீட்டுள்ளார். விசாரணையில் நண்பர் அஜித் தான் சம்பவத்திற்கு மூளையாக இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அஜித், சதீஷ்குமார், வினோத்ராஜ், ரேணுகா ஆகிய நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். பள்ளி மாணவியை கடத்திச் சென்று பாலியல் தொந்தரவு அளித்த பெண் கராத்தே பயிற்சியாளருக்கு இருபது ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதித்து சென்னை மாவட்ட சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சென்னை பெரவள்ளூரில் உள்ள தனியார் பள்ளியில் படித்து வந்த சிறுமியை அதே பள்ளியில் பணிபுரிந்த இருபத்தி ஏழு வயதான பெண் கராத்தே பயிற்சியாளர் கடத்திச் சென்று பாலியல் ரீதியாக தொந்தரவளித்துள்ளார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து சென்னை போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து வந்தது. பெண் கராத்தே பயிற்சியாளர் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு இருபது ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் தனியார் நிறுவனத்தில் அதிகாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தகவலறிந்து வந்த தீயணைப்பு படையினர் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்தில் அந்நிறுவனத்தில் இருந்த பொருட்கள் சேதமடைந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. நேபாளத்தில் கடந்த மூன்று நாட்களாக கனமழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபதை கடந்தது. இந்த நிலையில் நிலச்சரிவால் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள இந்தியாவின் எல்லை அருகே அமைந்துள்ள இலம் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களை நேபாள ராணுவம் ஹெலிகாப்டர் மூலம் மீட்ட காட்சிகள் வெளியாகியுள்ளன.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.